இந்த வீடியோ வந்து Vakeesan Rasaiya பற்றியது. Vakeesan Rasaiya ஒரு ரேப் பாடகர். அவர் அவரை பற்றி இந்த வீடியோ ஏன் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைத்திருக்கிறேன்னு சொன்னால், இவர் வந்து தன்னுடைய ரேப் பாடல்கள் ஊடாக அவர் ஒரு மிக பிரபலமானவர். அவர் இவரை வந்து தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாடகர் தன்னுடைய இந்த பாடல்கள் ஊடாக எமது நாட்டில் நடந்த அந்த ஒரு வீரம் சிறந்த போராட்டத்தை, அந்த வரலாற்றை மிக அழகாக தன்னுடைய பாடலூடாக எடுத்து காட்டி வருகிறார். அது மட்டும் இல்லை, இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் சில தொலைக்காட்சிகளில் ஈழத்தமிழர் அப்படின்னு சொல்லி காண்பிக்கும் போது அவர்களை ஒரு அனுதாபத்துக்குரிய ஒரு பரிதாபமான இனமாக அப்படி ஒரு அந்த அந்த வகையில் தான் காட்டியிருக்கிறார்கள். அது அவர்கள் அப்படித்தான் காட்டியிருக்கிறார்கள். இவர் அதற்கு மாறாக ஈழத்தமிழர்கள் வீரம் தெரிந்த இனம், அது மட்டுமில்லை இவர் ஒரு மிக சிறந்த ஒரு அறம் சார்ந்த போராட்டத்தை நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி அழகாக அவருடைய பாடலூடாக காட்டி வருகிறார். அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றிகள்.